வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, group 2 தேர்வு முடிந்தவுடன் TNPSC சொன்ன குட் நியூஸ் வந்து 6 நாட்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன குட் நியூஸ் அப்படின்றத பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே எக்ஸாம் எழுதிட்டுக்குவீங்க. ஸோ எல்லோரும் நல்லபடியாக எழுதிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஏன்னா இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம படித்த கேள்வி வரலன்னா அது நம்மளுக்கு கஷ்டம் தான். ஸோ மற்றபடி பரவாயில்ல அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லியிருந்தாங்க. அவங்க உங்களோட தாட்டு தான் அது. ஸோ உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிடுங்க. கூடயே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு லைக்கும் போட்டுருங்க. வாங்க அப்படியே போகலாம். ஸோ TNPSC group 2 தேர்வு இன்று தமிழ்நாடு முடிந்து நடந்த நிலையில் இந்த தேர்வுக்கான விடை குறிப்பு இன்னும் 6 நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா வெளியிடப்படும் அப்படின்னு TNPSC வந்து தெரிவித்திருக்காங்க. ஸோ தலைவர் பிரபாகர் வந்து அவர்கள் தான் வந்து தெரிவித்திருக்காங்க. TNPSC இதுக்கு தொடர்பான வெளியீட்டு அறிக்கையில் ஒருங்கிணைந்த குடிமை பணிகள் தேர்வு 1, அதாவது குரூப் 2இல் தொகுதி 2 மற்றும் தொகுதி குரூப் 2A பணி உள்ளடங்கிய உதவி பொதுவான முதல்நிலை தேர்வு கொள்குறிகை வகை இன்று நடந்தது. ஸோ தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் அறிக்கையின் 8/2024 நாள், அதாவது 20/8/2024 வாயிலாக நேரடி நியமனத்திற்கு அறிவிக்கை வந்து பார்த்திங்கன்னா செய்யப்பட்ட ஒருங்கிணைந்த குடிமை பணிகள் தேர்வு 2 இல் தொகுதி 2 மற்றும் தொகுதி குரூப் 2, அதாவது குரூப் 2ன்னு வருது, சாரி, 2A பணியில் உள்ளடங்கிய பதவிகளுக்கான பொதுவான முதல்நிலை தேர்வு கொள்குறி வகை 14/9/2024 அன்று முற்பகல் நடந்தது. தேர்வுக்கான தேர்வாணையத்தில் இணையதளத்தில் இருந்து பதிவிறக்கம் செய்யப்படும் அனுமதி சீட்டு, ஹால் டிக்கெட் தேர்வு நடைபெறும் இடத்திற்கு வந்தவர்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டது. தேர்வுகள் தங்களுடைய ஆதார் அட்டை, கடைச்சீட்டு, பாஸ்போர்ட், ஓட்டு உரிமம், நிரந்தர கணக்கு எண் அட்டை, பேன் கார்டு, வாக்காளர் அடையாள அட்டை இவற்றில் ஏதேனும் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஒருங்கிணைந்து கொண்டு வர வேணும் அறிவித்திருந்தாங்க. ஸோ தேர்வுகள் கருமை நிற மை கொண்டு பந்து முனை பேனாவில் வந்து பார்த்திங்கன்னா பிளாக் இங்க் பெல் பென் மட்டுமே பயன்படுத்த அனுமதி வந்து கொடுத்துருந்தாங்க. மின்னணு சாதனங்கள், அலைபேசி, மொபைல் எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா உபயோகிக்க வந்து பார்த்திங்கன்னா அனுமதி வந்து மறுத்துட்டாங்க. கைப்பைகள் மற்றும் அனுமதிக்கப்படாத பொருட்கள் போன்றவற்றை வந்து தேர்வு அறைக்குள்ள வந்து பார்த்திங்கன்னா எட்னும் போகிறதுக்கான அறிவிப்பும் வந்து விடலை, அந்த அனுமதியும் வந்து கொடுக்கல. ஸோ குரூப் 2 2A பணியிடங்கள் அடங்கிய 2327 காலி பணியிடங்களுக்கான இந்த விண்ணப்பங்களை செய்து உள்ளது. இந்த போட்டித் தேர்வில் 7,96,376 விண்ணப்பம் அனுப்பியுள்ளனர்கள். குரூப் 2 பணியிடங்களுக்கான போட்டித் தேர்வு இதனால் மிகவும் கடுமையானதாக அமைந்துள்ளது. பேச்சு உச்சத்தில் போட்டி சாரி போட்டித் தேர்வு இதனால் மிகவும் கடுமையானதாக அமைந்துள்ளது. போட்டி உச்சத்தில் உள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் சரியாக செல்ல வேண்டும் என்றால் ஒரு பணியிடத்திற்கு 340 பேர் விண்ணப்பம் செய்துள்ளார்கள் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரே ஒரு காலி பணியிடங்களுக்கு 340 பேர். ஸோ அந்த 340 பேரில் நீங்கள் ஃபஸ்ட்டாக வரணும் அப்படின்றதோட கிட்டத்தட்ட எத்தனை லட்சம் பேர் எழுதியிருக்காங்க அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். தேர்வுக்கான விடைத்தாள் இன்னும் 6 நாட்களில் வெளியிடுறதையும் வந்து பார்த்திங்கன்னா பிரபாகரன் அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. ஸோ பதவிகள் என்னென்ன அப்படின்றது எல்லாமே உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் இன்னொரு டைம் வந்து ரிமெம்பர் பண்ணுறோம். ஜூனியர் வேலைவாய்ப்பு அதிகாரி மாற்றுத்திறனாளி அல்லாதவர்கள், சிறைச்சாலைகள் மற்றும் சீர்திருத்த சேவைகள் திணைக்களத்தில் நன்னடத்தை அதிகாரி, தொழிலாளர் துறையில் தொழிலாளர் உதவி ஆய்வாளர், துணை பதிவாளர், பதிவுத்துறையில் தரம் 2, வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சியில் வேலைவாய்ப்பு பிரிவில் இளைய வேலைவாய்ப்பு அலுவலர், மாற்றுத்திறனாளிகள், விஜிலென்ஸ் மற்றும் லஞ்ச ஒழிப்பு துறையில் சிறப்பு உதவியாளர், காவல் ஆணையத்தில் அலுவலகத்தில் புலனாய்வு பிரிவில் சிறப்பு பிரிவினர் உதவியாளர், குற்ற புலனாய்வு துறையில் சிறப்பு பிரிவில் சிறப்பு கிளை உதவியாளர், மாநில உதவி பிரிவு இதில் விஜிலென்ஸ் மற்றும் லஞ்ச ஒழிப்பு துறையில் சிறப்பு உதவியாளர், துணை பதிவாளர், பதிவு துறையில் தரம் 2, குற்ற புலனாய்வு துறையில் சிறப்பு பிரிவில் சிறப்பு கிளை உதவியாளர், மாநில உளவு பிரிவு காவல் ஆணையம் அலுவலகத்தில் புலனாய்வு பிரிவில் சிறப்பு பிரிவு உதவியாளர் ஆகிய பதவிகள் நல்ல பவர் நிறைந்த பதவி ஆகும். இவற்றில் சிலருக்கு அரசியல் கார், அதாவது அரசியல் கார்கள் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும். அதே போல் சிலருக்கு பதவிகள் 40லேருந்து 60,000 வரை வந்து சம்பளமும் கிடைக்கும். TNPSC அறிவித்த குரூப் 2 பதவிகளில் 116 இடங்கள், குரூப் 2A பதவிகள் 5413 இடங்கள், மொத்தம் 9,94,890 பேர் வந்து முதல்நிலை தேர்வு எழுதியிருக்காங்க. அதில் வெற்றி பெற்று 57,641 பேர் அடுத்த கட்டமாக முதன்மை தேர்வு எழுத அழைக்கப்படுவார்கள். அவற்றில் 51,987 பேர் முதன்மை தேர்வில் கடந்த ஆண்டு 2023 பிப்ரவரி மாதம் 25ஆம் தேதி எழுதியிருந்தார்கள் அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6 நாளில் இதுக்கான விடைத்தாள்கள் வந்து கிடைச்சிரும். நீங்கள் வந்து TNPSC வெப்சைட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா இதை டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அது எப்போ வருது, அது எப்படி டவுன்லோட் பண்ணுறது, A to Z நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரோம். ஸோ மறக்காமல் நம்ம பேசுறதுல கொஞ்சம் திக்கி திணறி இருந்துச்சுன்னா மன்னிச்சிருங்க. ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் ஒரு நல்ல இன்ஃபர்மேஷனை பார்க்க. நன்றி, வணக்கம், thank you.